ஹாய்ப்பா, இல்லை என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா? சரிப்பா, ஓகே. நான் எங்கே நின்றுட்டு இருக்கிறத பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும் இன்னைக்கு என்ன வீடியோ வந்துட்டு. நான் முருகர் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கேன். ஆப்வியஸ்லி சாமி சாமி ரூம் பக்கத்தில் தான் நான் இருக்கேன். சரி, சாமி பற்றியே தான் இன்னைக்கு விஷயத்த சொல்ல போகிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த வீடியோ உங்களுக்கு நாளைக்கு தான் வரும், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம வீட்டில் வெற்றிலை தீபம்லாம் போட்டாச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட Mom and Daughter six double seven நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை ஹைப் பண்ணிடுங்க. என்னது ஹைப் தானே, ஹைப் பண்ணிடுங்க.
ஹைப் தான்.
ஓகே,
அண்ட் இன்ஸ்டாகிராம்லேயும் நம்மளை ஃபாலோ பண்ணுங்க.
சரி, ஓகே.
இன்ஸ்டாகிராம் ஐடி எல்லாம் கீழே தரேன் கண்டிப்பாக.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போட்டாச்சு. முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சம்பங்கி மாலை நான் தான்ப்பா கோத்தேன். மாலை எவ்வளோ அழகாக கோத்துருக்கு பாருங்க. கல்பனா தான் இன்னைக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணாங்க. இங்கே பாருங்க, வெற்றிலை தீபம் எல்லாத்துக்கும் ரெடி பண்ணாங்க. அழகாக வெற்றிலை தீபம் மட்டும் அவங்க ரெடி பண்ணிடுவாங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்னைக்கு வெற்றிலை தீபம் போட்டது எல்லாமே கல்பனா தான் அரேஞ்ச் பண்ணாங்க. நான் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நம்ம நம்ம சாமி படங்கள்லாம் எந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்தாங்க, சாமிகள் எல்லாம் நம்ம வீட்டுக்கு எப்படி வந்தாங்க, அப்படி நான் நம்மளாம் வாங்கிட்டு வந்த சாமி படங்கள் எது எதுன்றதை இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம்.
ம்.
ரெண்டாவது இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். நாளைக்கு பஞ்சமிப்பா. பஞ்சமி வந்து பார்த்தீங்கன்னா வருது நாளைக்கு. நான் வந்து இப்போ இதுக்கு முன்னாடிலாம் எப்பவுமே வந்து வீட்டில் வந்து வெற்றிலை வாழை இலை போட்டு அதுக்கு மேலே பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே அஞ்சு வெற்றிலை வச்சு தேங்காவை ரெண்டாக உடைச்சி தி சிகப்பு திரி போட்டு அதில் ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பு அந்த தேங்காய் தேங்காய்க்குள்ளே போட்டு நல்லெண்ணெய்யோ நெய்யோ விட்டு நான் வந்து விளக்கு ஏற்றிட்டு இருந்தேன் வீட்டில். நான் ஒரு கோவிலுக்கு முருகர் கோயிலுக்கு போகணும். அங்கேருந்து அர்ச்சகர் என்ன சொன்னார், நீங்கள் வந்து அப்படி விளக்கு ஏற்றக்கூடாது, வீட்டில் வந்து தேங்காயை உடைச்சி தீபம் போடக்கூடாது, கோவிலில் தான் அதை போடணும், வீட்டில் போடக்கூடாதுன்னு சொன்னதுனால போன மாதத்துலேருந்து நான் வீட்டில் வந்து தேங்காய் தீபம் போடுறதை நிறுத்திட்டு அம்மாவுக்கு வந்து நார்மலாகவே தீபம் போட்டு பிரசாதம் வந்து நம்ம என்ன வேணால் படைச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நானும் வந்து சில பேர் எனக்கு கமெண்ட்ஸில் கூட சொன்னாங்க, நேற்று அன்னைக்கு அர்ச்சகர் சொல்லும் போது நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டேன். ஸோ அதனால நம்ம வீட்டில் வந்து போட வேணும்னா நம்ம கோயிலில் போய் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு வீட்டில் வந்து நான் நெய் தீபம் வந்து சாதா தீபம் போட்டுறேன். நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. எப்படி மட்டும் சரி, அந்த இது பஞ்சமி நாளில் வராகி அம்மனை நினச்சி ஒரு அகல்ல சிகப்பு திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றி உங்களோட கஷ்டத்தை கேட்டு சொல்லி அவங்ககிட்ட கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வரம் தரும் வராகி வரத்தை அள்ளி கொடுப்பாங்க. சரி, ஓகே, இங்கே வாங்க. இந்த முருகரோட வேல் வந்து பாருங்க, வேல் வச்சிருக்கீங்க, வேல் இருக்கு தெரியுதுங்களா? வெள்ளி வேல் தான் தெரியுதா?
இருக்கு இருக்கு, தெரியுது தெரியுது.
இந்த வேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து இது வந்து எங்கள் தம்பி வாங்கி கொடுத்த வேல். நான் வந்து பார்த்தீங்கன்னா வேல் வாங்கணும், நம்ம வீட்டுக்கு வேல் வந்து வழி வச்சு வழிபடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன்.
வெள்ளிவேல்.
நான் வெள்ளி வேல் வாங்கணுன்ட்டு கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுருந்தேன். தம்பி ஒரு நாள் பூஜைக்கு என் வீட்டுக்கு வந்திருந்தான். அப்படி வந்தோடனே சொன்னேன், நான் கொஞ்சம் காசு போட்டு உனக்கு அந்த வேல் நான் நீ காசு வச்சிருக்கியா வேலுக்குன்னு, நான் வேலுக்கு காசு சேர்த்து வச்சிருக்கேன், நானே வாங்கி தரேன்னு தான் சொன்னேன் அப்படி தம்பி. ஆனால் நான் சொன்னேன் கொஞ்சம் காசு நான் சேர்த்து வச்சிருக்கேன் என்ன, அந்த காசை கூட நான் போட்டு உனக்கு வாங்கி தரேன்னு. மங்களன் மங்களன் நல்லா வேல் வந்து இவ்வளோ பெரு இவ்வளோ பெருசு இருப்பாங்க, இவ்வளோ ஹைட்டு வேல் இருக்கும். ஸோ அதனால் வேல் வந்து அப்படி தான் நம்ம வீட்டுக்கு வேல் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முருகர் வந்து பழனியில பழனி முருகர். நான் வந்து ஆசைப்பட்டு நிறைய படங்கள் இருந்தாலும் அந்த படங்கள் சாமி படங்கள் மேல இருக்கிற அந்த ஆசை வந்து நம்மளுக்கு குறைய மாட்டேங்குது. இவர் வந்து பழனியிலேருந்து நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தவர். நான் பழனிக்கு அடிக்கடி போகணும், முன்னெல்லாம் மாசம் மாசம் பழனிக்கு போவேன். ஸோ அப்போ இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா, சொல்லும் போதே முருகர் கொடுத்துட்டாரா நம்மளுக்கு பூவே. ஸோ அந்த மாதிரி முருகர் எப்பவுமே அவரை பற்றி பேசும்போது நம்ம இப்போ தானே பூஜை முடிச்சிருக்கோம், அதாவது செவ்வாய் ஓரையில் தானே இருக்கோம், அதனால் அவருக்கு நல்லா கேட்கும். இவர் பழனியிலேருந்து வந்தார். இவரும் பழனியில தான் வந்தார். ஆனால் நம்ம கூட்டிகிட்டு வரல அவரை. ஏஞ்சலினா வருவா பார்த்தீங்களா, குட்டி பாப்பா ஏஞ்சலினா. அவங்க அப்பா வந்து இத்தனைக்கும் அவங்க கிறிஸ்டியன் தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ப வருஷம் வருஷம் பழனிக்கு போவாங்க. ஸோ பழனிக்கு போயிட்டு அந்த தம்பி வரும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, எனக்கு வந்து இந்த இந்த படத்தை வந்து வாங்கிட்டு வந்து, அக்கா இந்தாங்க கண் நான் குழந்தை அவங்க அவ்வளோ ஆசையாக கொஞ்சம் இல்லை, அது மாதிரி குழந்தை முருகனாக கொண்டு வந்து ஒரு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது அவரு ஒன்று. ஓகேங்களா. இந்த முருகர் வந்து இந்த நம்ம திருச்செந்தூர் முருகர் இவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் மங்களன் மங்கள்ல தான் நான் வந்து அவர் மங்களன் மங்கள்ல இருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து பூ
இந்த இவரையும் அவங்க இருக்காங்கல்ல, அவங்க இன்னும் ஒன்று ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்தீங்க இல்லையா?
அந்த குபேரர் மனைவியோட இருக்காங்கல்ல, இல்லை இவங்க தான்.
இது ரெண்டு மட்டும் தான். ஆ, இது ரெண்டு.
ஆமாம், இவரையும் குபேரரையும் நான் மங்களன் மங்கள்ல பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சி போய் நான் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடு வந்து இது வந்து ஹாலுங்க. இப்போ அப்படி காட்டிட்டு இருக்கேன். இது வந்து ஹால், நம்ம வீடு வந்து ஹால் இது. ஸோ இந்த ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சாமி ரூம் வந்து நல்லா வேணும் அப்படின்றதுனால நான் ஹாலையே சாமி ரூமாவே மாற்றிட்டேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேபிள்லாம் அதுக்கு இதுக்குன்னு வாங்கி, டிவி டேபிள் இது மங்களன் மங்கள்ல தான் வாங்கினேன் டிவி டேபிள் இது. ஆனால் சாமிக்குன்னு சொல்லி வாங்கி சாமி திங்ஸ் எல்லாம் கீழே வச்சுக்கிற மாதிரி நான் வந்து வாங்கி இதுக்குன்னு செட் பண்ணிட்டேன். ஓகே, இவங்க வந்து இவங்களும் மங்களன் மங்கள்ல தான் அம்மாவை நான் வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணி ஐயர் வச்சு பிரதிஷ்டை பண்ணி தான் அம்மாவை வந்து இங்கே வந்து உட்கார வச்சிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு
அண்ட் இங்கே இருக்கிறதுலே ரொம்ப ஓல்டஸ்ட் நம்மக்கிட்ட இருக்கிற ரொம்ப ஆ
ரொம்ப பழைய படங்கள் படம். இவங்க வந்து நான் நான் சின்ன பிள்ளையில இருந்தே இவங்க வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருந்த மகாலட்சுமி படம் இது. ஸோ அவங்க வந்து இவங்க மகாலட்சுமி தாயாரை நான் வந்து ரொம்ப நான் இருக்கும் அரௌண்ட் ஒரு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும்.
எத்தனை வருஷம் இருக்கும்?
ஸோ அவங்க இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் கொஞ்சம் பழசாக இருக்கும். நான் இதனால் மஞ்சள்லாம் தடவி வச்சுருப்பேன். ஸோ அம்மா வந்து அப்படி இருந்தவங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஞானமூர்த்தீஸ்வரர் முத்தாரம்மன்.
முத்தாரம்மன்,
இவங்க வந்து நம்மளுக்கு வந்து திரு இதில் அது என்ன ஊர், தூத்துக்குடியில் அது என்ன ஊர், அந்த ஊரை இங்கேயே போட்டிருப்பாங்க, குலசேகரப்பட்டினம்.
தூத்துக்குடி. ஆ,
குலசேகரப்பட்டினத்துல இருந்து அந்த பொண்ணு, நம்ம இதுக்கு முன்னாடி குழந்தைங்க பூஜைக்கு வருவாங்க, அவங்க காலி பண்ணி போயிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து ஜோதின்னு அவங்க அந்த ஊருக்கு மாலை போட்டு போவாங்க. குல மாறு வேஷம்லாம் போட்டுட்டு வந்து இங்கே நம்ம வீட்டில் வந்து கோயிலுக்கு போகிறது மாதிரி வந்து இந்த மாதிரி ஏதாவது தட்சணை பண்டிகை மாதிரி கொண்டாடுவாங்கல்ல, தட்சணெல்லாம் வாங்கிட்டு போவாங்க.
அது ஏதோ ஒரு பண்டிகை மாதிரி அவங்க பண்ணுவாங்க. அந்த திருவிழாக்கு அவங்க போவாங்க. அது ம்
அப்போ அவங்க வந்து போயிட்டு வரும்போது எனக்கு இந்த படத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ இப்படிலாம் நம்மளுக்கு சாமி சிலைகள் சாமி படங்கள் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. இவங்க இவர் சாயப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சிறப்பானவர். இந்த சாயப்பா ரொம்ப அழகானவர். முகமெல்லாம் ரொம்ப சிதிலமடைஞ்சு வந்தார். எங்கேருந்து வந்தாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீடு ஒரு அக்கா இருக்காங்க. அந்த அக்கா வந்து மேலே பரண் மேலே போட்டு வச்சுருந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த சாயப்பாவை நீங்கள் வச்சுக்கோங்க, ஏன்னா உங்கள் வீட்டில் இருந்தால் அவர் நல்லா பூஜை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்போ வரும்போது இந்த முகம்லாம் ரொம்ப சிதிலம் அடைஞ்சது. நான் என்ன பண்ணிட்டேன், நல்லா வாஷ் பண்ணிட்டு அவருக்கு நல்லா உள்ள நல்லா இதெல்லாம் பெயிண்டிங் பண்ணி முகத்துக்கு நல்லா அழகாக இது பண்ணி இங்கே பாருங்க நாமம்லாம் போட்டுவிட்டு தலையெல்லாம் பெயிண்ட் பண்ணிட்டு நாமம்லாம் போட்டு இவருக்கு வந்து இதெல்லாம் போட்டு மேலே ஒரு ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அவர் வந்து இந்த மாதிரி இந்த இதில் உட்கார்றது அழகாக இருக்கும். அதே மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷீரடியிலேருந்து நம்மளுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. என்னோட பிஸ்னஸ் நான் பண் பிஸ்னஸ் பண்ணுற ஒரு இதில் வந்து ஒரு ஒரு கஸ்டமர் வந்து ஷீரடி போயிட்டு நான் ரொம்ப சாமி பக்தி தான் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அவர் வந்து ஷீரடியிலேருந்து வந்தார். அப்படியே சூப்பராக இருக்கும். இந்த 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 சாயப்பா ரொம்ப இதாக இருப்பார். இங்கே பாருங்கள், நல்லா கிரானைட் கல்லுலேயே வந்து நல்லா பண்ணியிருப்பாங்க. சூப்பராக நல்லாயிருக்கும் சாயப்பா. ரொம்ப வெயிட், நல்லா வெயிட்டு. அதுக்கப்புறம் இவங்களை வந்து நான் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அப்புறம் வந்து சரி இதில் வந்து அதான் சொல்கிறேன் முக்கிய படமா.
இவங்க சொல்லு. யாரு வாங்குனா?
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை மீனாட்சி தாய். இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்தாங்கன்னா, இவங்க நீ தானே கொண்டு வந்த, நீ போன இல்லை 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 மறந்துட்டேன்.
சரியான ஆனா நீ அப்பா!
கல்பனா வந்து காலேஜில் ஒரு நாள் ட்ரிப்பாக மதுரையே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்தாங்க. ஆமாம் தானே?
ஆமா.
மதுரை ஃபுல்லாக இருக்க மதுரையே சுற்றி பார்த்தாங்க. மதுரையில் இருக்க,
மதுரைய சுத்தி பார்த்தானா, மதுரையில சுத்தி பார்க்கல. கோயில் எல்லாமே போனோம்.
ஆமாம், மதுரையில் இருந்த கோவிலில் இருக்க எல்லாத்தையும்
அ மீனாட்சி அம்மன் கோயிலு, அப்புறம் திருப்பரங்குன்றம் கோயிலு, அப்புறம் அழகர் அழகர் அந்த இவங்க அழகர் கோயிலு, அப்புறம் பழமுதிர்ச்சோலை.
பழமுதிர் ஆ பழமுதிர்ச்சோலை இது.
இருக்கிறதுலயே முருகன் கோயில்லயே ரொம்ப அழகா இருக்கிறது பழமுதிர்ச்சோலை தான்.
ஆ கல்பனாவை காலேஜில் கூட்டிகிட்டு போனாங்க ஒரு நாள் இதாக ட்ரிப்பாக. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ம மதுரை மீனாட்சி அம்மனா க கல்பனா வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப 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 அழகு தேவதையாக வாங்கிட்டு வந்தாங்க.
நான் எங்க அம்மாட்ட சொன்னேன் பெருசா வாங்குறேன்னு. எங்க அம்மா அதெல்லாம் வேணாம், நீ வந்து சின்னதா வாங்கிட்டு வா.
ஏன்னா நம்ம வீட்டில் இடம் இல்லைப்பா, நம்ம இதுதான்.
ஆ அப்டின்னாங்க.
அதே மாதிரி இந்த முருகர் வந்து எங்கள் அம்மா அப்பா வீட்டில் இருந்த முருகர் தான். அவங்க வீடு காலி பண்ணி எங்கள் தம்பி வீட்டுக்கு வரும்போது இதை என்கிட்ட கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் நான் வந்து எடுத்துகிட்டு வந்து நான் இங்கே ஒட்டி இதுக்குன்னே தனியாக ஆன்லைனில் வந்து இந்த இதெல்லாம் ஸ்டிக்கர்ஸ்லாம் ஆர்டர் பண்ணி இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா இடம் இல்லாமல் நான் உள்ளே வச்சுருக்கேன். திருப்பரங்குன்றத்தில் முருகர் இப்படி தான் இருப்பார். கருவறையிலே இப்படி தான் இருப்பாங்க ரெண்டு மனைவிகளோடையும்.
ஆ.
ரெண்டு மனைவிகள் நடுவில். இந்த படம் கல்பனா வந்து மதுரைக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்தாங்க. இதில் வந்து என்ன அர்த்தம் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து என்ன கோலத்தில் இருக்காருன்னா கல்யாண கோலத்தில் இருக்காரு. இதுதான் வந்து திருப்பரங்குன்றத்தில் வாங்கிட்டு வந்தாங்க இந்த படம். அதாவது திருப்பரங்குன்றம் தான் வந்து முதல் படை வீடு. அதில் வந்து என்ன கல்யாண கோலத்தில் யாரோட இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தெய்வ யானை இருக்காங்கல்ல, தெய்வ யானையை தெய்வ சேவ சே தெய்வ தெய்வசேனா அவங்க பேர், தெய்வசேனா. அது அதுதான் தெய்வ யானை. தெய்வ யானையை திருமண கோலத்தில் கல்யாணம் பண்ணிட்டு நாரதர் வந்து பக்கத்தில் இருக்கிறாரு, கல்யாண கோலத்தோடு நிற்கிறாங்க. இதுதான் முதல் இதுதான் முதல் படை வீடும் கூட.
இது.
அவ்வளோ அழகாக அந்த காட்சியை வந்து அந்த அந்த கோயிலை வந்து கருவறையில் வடிவமைச்சிருப்பாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. கல்பனா போயிட்டு இந்த படம் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இது அடுத்தது காட்டுறேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இதுக்கு போயிருந்தேன். அது என்னது, ஐயோ, காலபைரவர் கோயில் வந்து கள்ளக்குறிச்சி பக்கத்தில் ஒன்று இருக்குது, சின்ன சேலம் தாண்டி. ஸோ அங்கே வந்து நான் வந்து போயிருந்த போது நான் வந்து அங்கே வாங்கிட்டு வந்த ரொம்ப பழமையான கோயில் காலபைரவர் கோயில். அந்த கோயில் இருக்கும்போது நான் வந்து ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் போட போயிருந்தேன். அப்போ வாங்கிட்டு வந்தது. இவங்க தான் ரொம்ப ஹைலைட்டு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் இவங்களும் ரொம்ப ஹைலைட்டு. நான் வந்து அப்போ தான் வராகி அம்மனை பற்றி நான் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கேன். வராகி அம்மன் நம்ம வீட்டுக்கு வரணும், நம்ம வந்து பூஜை பண்ணணும், எங்கே பார்த்தாலும் வராகி அம்மன் வராகி அம்மன். சரி நம்மளும் பண்ணுவோம், நம்ம பூஜை பண்ணுவோம், சிம்ம ராசி ரொம்ப நல்லது தானே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பூ மார்க்கெட்டில் நின்றுட்டு இருக்கேன். ஒரு தாத்தா வராரு, சாயப்பா மாதிரி ஒரு தாத்தா வராரு சார், தாடிகளை வச்சுட்டு.
நான் உனக்கு ஒரு ரெண்டு படம் தரேன், நீ போய் வச்சு சாமி கும்பிடு, இவங்க வச்சு நல்லது அப்படின்னு சொன்னாங்க. நான் நினை மனசுல நினைச்சது எப்படின்னா இது அவங்களுக்கு இதாக இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது தான் என்ன படம் கொடுத்தாங்கன்னா இந்த அம்மாவை கொடுத்தாங்க. இந்த அம்மாவை வந்து ஸ்டிக்கரா கொடுத்தாரு அவரு. நீ வச்சு சாமி கும்பிடுன்னு சொல்லி ஸ்டிக்கரா தான் கொடுத்தாரு. நான் தான் வந்து கடையில கொடுத்து ஃப்ரேம் பண்ணி கொண்டு வந்து அம்மாவை வந்து பூஜை பண்ணிருக்கேன். இந்த இந்த கோலத்துல கிடைச்சது எனக்கு மிகப்பெரிய வரம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து அம்மா இந்த மாதிரி வந்தாங்க. அதே மாதிரி தான் சிவன் ஐயாவையும் அப்பாவையும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவரை எப்படி குடும்ப சமய தம்பதி சமயனா குடும்பத்தோட இருக்காரு சிவன். அப்புறம் பார்வதி தேவி, பார்வதி தேவி,
அதாவது சிவன், அவங்க ஒய்ஃப் பார்வதி தேவி அண்ட் இவங்க மூணு குழந்தைகள். இதுல வந்து நீங்க மோஸ்ட்லி இவங்கள பார்க்க முடியாது. ஆனா இவங்க மூணு பேரும் சேர்ந்த மாரி இந்த இதுல இருப்பாங்க.
திரிபுர சுந்தரி.
அதே மாரி அவரோட இது அ பஸ் ஆ.
ஆஹ் இது ரொம்ப பெரிய இது நந்தி வாகனம். அம்மாவோடது வந்து சிவ சிங்கம்
ஆ இந்த இந்த இது ஃபுல்லா அவங்கள இவரோட வாகனம் மயிலும் இங்க இருக்கும்.
மயிலும் இருக்கும், அங்கோட வாகனம் எலியும் அங்கே இருக்கும்.
அவரோட வாகனம் எலி அங்க இருக்கு பாருங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது இந்த ஒரு இது. எனக்கு வந்து அந்த அவர் தாத்தா கொண்டு வந்து இதை வச்சு பூஜை பண்ணுமான்னு கொடுத்தாரு. அதனால அவங்கள வந்து இவங்க வந்து புன்னைநல்லூர் மாரியம்மன், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க த தாராளமாக அந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் போய் சாமி கும்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக அள்ளி கொடுப்பா குழந்தை வரத்தை. நான் கண் கூட பார்த்துருக்கேன் இதை. அதனால அவங்க இவங்க தான் முத முத நம்ம வீட்டுக்கு வராகி அம்மன்னு பூஜை பண்றதுக்கு ஆரம்பிச்சது இவங்கள மட்டும்தான்.
ஆஹ.
இவங்க முன்னாடி இருந்தாங்க, அது வந்து ஆமா அம்மாச்சி வீட்டில் கொடுத்துட்டேன்.
இவங்களுக்கு முன்னாடி நீ ஒண்ணு வாங்குன. அத வந்து அம்மாச்சிக்கு குடுத்துட்ட.
ஸோ ஆனால் ரெண்டாவது நான் இங்கே பாருங்க, இவங்க தான் நான் ரொம்ப டச் ஆனவங்க. இவங்க நான் சாய்பாபா கோயில் தொடர்ந்து போயிட்டு இருப்பேன். அங்கே நான் இந்த அம்மாவை நான் வாங்கினேன், இந்த அம்மாவை கூப்பிட்டு வந்தேன். அதே மாதிரி இவங்க ரொம்ப ஸ்பெஷல். இவங்க வந்து வந்த நாள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு நாள். இந்த நாளை நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக சொல்கிறேன், இப்போ என்னால் சொல்ல முடியல. நாங்கள் மொத மொத சமயபுரம் கோயிலில் போகும்போது அந்த தாய் வந்து வந்து நம் முதல்ல எனக்கு கிடைச்சவங்க இவங்க தான். இவங்க அந்த முக்கிய என்னோட முக்கியமான நாள், என்னோட கல்யாண நாள் சொல்ல சொல்லிடலாம். என்னோட கல்யாண நாள் அன்னைக்கு, நான் கல்யாணம் பண்ண நாள் அன்னைக்கு இந்த அம்மா வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. அன்னைக்கு எனக்கு பரிசா வந்தது தான் இந்த வராகி, இந்த சமயபுரத்தான். சமயத்தில் வந்து உதவுபவள் சமயபுரத்தான். எனக்கு நிறைய சமயத்துல வந்து உதவி இருக்காங்க. ஸோ இதுதான் என்னோட சாமியறை. இது ஒன்று சொல்லிடுறேன். இவங்க நான் வேலை செஞ்ச இடத்துல ஃப்ளக்ஸ் கடை இருக்கும் ஆப்போசிட்ல. அந்த ஃப்ளக்ஸ் கடையில இந்த மாதிரி சாமி படங்களை இது பண்ணி கட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட கேட்டேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு தனிங்களை இது கிழிக்க முடியாது, இது எவ்வளோ பண்ணாலும் கிழியாது. இது இது வந்து ஒரு இது மாதிரி ஷீட்டு, நம்ம ஃப்ளக்ஸ் இருக்குல்ல அந்த ஃப்ளக்ஸ் ஷீட், இது இது கிழிக்க முடியாது, கட் பண்ணி தான் எடுக்க முடியும். அதனால அந்த மாதிரி முருகர் எனக்கு வந்து கட் அவங்க கொடுத்தாங்க, அந்த அந்த பசங்க கொடுத்தாங்க, இந்தாங்க கண்டு. அதனால பார்க்கறதுக்கு ரொம்ப தத்ரூபமா இருக்கு. அதே மாதிரி இந்த சாயப்பா பார்க்கறதுக்கு எவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்கு. நம்ம கொஞ்ச நேரம் மனசு கஷ்டமா இருந்தா இப்படி பார்த்துட்டு இருந்தா நம்மள ரொம்ப இதாக இருக்கும். நான் பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன். சரி ஓகே, நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். இதுதான் என்னோட சாமி அறைக்குள்ள இருக்கிற படங்கள், சாமிகள்லாம் நம்ம வீட்டுக்கு வந்த கதை இதுதான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் நம்ம இந்த வீடியோவை ஹைப் பண்ணுங்க.